அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையின் அனைத்து செயல்களிலும் வெற்றி பெற வேண்டுமென்று எல்லோரும் நினைப்பது சரிதான். அந்த வகையில் நாம் நம்முடைய தொழிலில் வெற்றி பெற திறமை மற்றும் கடின உழைப்பு மட்டும் போதாது. அதற்கு சில ராஜ தந்திரங்கள் அவசியம். தொழில் உலகம் ஒரு போர்க்களம். அங்கு வெற்றி பெற சில முக்கியமான ராஜ தந்திரங்களை சாணக்கியர் நமக்கு கூறியுள்ளார். அவற்றை பற்றி தான் நாம் இன்றைய பதிவில் காணப்போகிறோம். 1. இலக்குகளை அமைத்து கொள்ளுங்கள். தொழில் செய்தாலும் உத்தியோகத்தில் இருந்தாலும் உங்களுக்கான இலக்குகளை நிர்ணயிக்கவும். அந்த இலக்குகளை அடைய திட்டமிடுவதோடு அதற்காக சிறு சிறு படியை முன்னெடுத்து வைக்கவும். ஒரு கட்டத்தில் நீங்களே வியக்கும் வகையில் உங்களின் இலக்கு மிக அருகில் இருக்கும். எவர் ஒருவர் குறிக்கோளுடன் போராடுகிறாரோ அவரே வெற்றி பெறுகிறார். ஏனெனில் தாம் எங்கு செல்கிறோம் என்று அவருக்கு நன்கு தெரியும். ஆகையால் வெற்றி பாதையும் எளிதாகி விடுகிறது. 2. உங்கள் ரகசியங்களை பிறருடன் பகிர வேண்டாம். உங்களின் நண்பர்கள் நம்பிக்கைக்குரிய நபர்கள் என கருதும் சிலரிடம் கூட உங்களின் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். இது உங்களுக்கிடையே மனக்கசப்பு சண்டை ஏற்படும் போது அவர்களிடம் நீங்கள் கூறிய ரகசியங்களை உங்களுக்கு எதிராக பயன்படுத்த வாய்ப்புள்ளது. பாதகமான சூழ்நிலையில் மேலும் சிரமங்களை அதிகரிக்கலாம். எனவே உன் ரகசியங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்ளாதே. அது உன்னை அழித்துவிடும். நீயே காப்பாற்ற முடியாத உன் ரகசியங்களை மற்றவர்கள் காப்பாற்றுவார்கள் என எதிர்பார்க்காதே. 3. சிலரிடமிருந்து விலகியிருங்கள். உங்களிடம் நெருங்கி பழகினாலும் உங்களின் முதுகுக்கு பின்னால் பேசக்கூடிய, பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய நபர்களிடமிருந்து எப்போதும் விலகியிருங்கள். அவர்களால் நீங்கள் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகளே அதிகம். எனவே தவறுதலாக கூட அவர்களை எளிதில் நம்பாதீர்கள். உங்களின் நண்பர்கள் யார் என்பதையும் நண்பர்கள் என்ற போர்வையில் இருக்கும் எதிரிகளையும் வேறுபடுத்துவது அத்தனை சுலபமான விஷயம் கிடையாது. அந்த தெளிவு ஒருவருக்கு இருந்தால் அவர்கள் வாழ்வில் தோல்வியே கிடையாது. 4. கடினமான உழைப்பு. தங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் வெற்றியடைய விரும்புபவர்கள் சோம்பலிலிருந்து விலகி இருக்கவும். சவால்களைக் கண்டு பயப்படாதீர்கள். வெற்றியை அடைய கடினமாக முயற்சி செய்ய தயங்காதீர்கள். இது வெற்றிக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். வாழ்க்கையில் முன்னேற விரும்பினால் கடினமாக உழைக்க ஒருபோதும் தயங்கக்கூடாது. முழு மனதுடன் கடினமாக உழைக்கும் ஒருவன் நிச்சயம் முன்னேறி செல்வந்தனாவான் என்பது உறுதி. 5. சுயநல நண்பர்கள் வேண்டாம். சுயநலம் பிடித்த நண்பர்களிடமிருந்து விலகியிருங்கள். அப்படிப்பட்ட நண்பர்கள் அல்லது அறிமுகமானவர்களிடமிருந்து உடனடியாக விலகிவிடுங்கள். தங்களின் வேலைகளை எளிதாக்கிக் கொள்வதற்காக மட்டும் சிலர் உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். மற்ற நேரத்தில் உங்களை ஒரு பொருட்டாக கருத மாட்டார்கள்.
6. நேர்மையாக சத்தியத்தின் பக்கம் இருங்கள். சாணக்கிய நீதியின் கூற்றுப்படி உங்கள் வார்த்தைகளிலும் செயலிலும் எப்போதும் தெளிவாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். உங்கள் எல்லா வேலைகளையும் நேர்மையாக செய்யுங்கள். எண்ணங்களிலும் அதை செயல்படுத்தக்கூடிய செயலில் தெளிவும் இயல்பிலே பணிவானவர்களையும் நண்பர்களாக்கிக் கொள்ளுங்கள். அத்தகையவர்கள் மிகவும் தூய்மையான இதயம் கொண்டவர்கள். யாரை பற்றியும் தவறாக நினைக்க மாட்டார்கள், துரோகம் செய்ய மாட்டார்கள். உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தருணத்திலும் சத்தியத்தின் பக்கம் நிற்கவும், வேகமாக முன்னேற அல்லது சிலருக்கு ஆதரவாக அதர்மத்தின் பக்கத்தில் நிற்காதீர்கள். சத்தியத்தின் பக்கம் நிற்பதால் உங்களுக்கு சவால்கள் இருந்தாலும் ஒரு நாள் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். சாணக்கியரின் இந்த தந்திரங்களை கடைபிடிப்பதன் மூலம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். நன்றி, வணக்கம்.